சம்பள சபைகள் கட்டளை சட்டத்தின் நூற்று முப்பத்து ஆறாம் அத்தியாயம் முப்பதாம் பிரிவின் கீழ் தேயிலை வளர்த்தல் மற்றும் தேயிலை உற்பத்தி தொழிலுக்கான சம்பள சபையினால் ஆக்கப்பட்டு குறித்த தீர்மானங்கள் தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சரினால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளதாக சம்பள சபைகள் கட்டளை சட்டத்தின் இருபத்து ஒன்பது மூன்றாம் பிரிவுக்கமைய அமைச்சின் செயலாளர் இந்த வர்த்தமானியை வெளியிட்டுள்ளார். இந்த அதிவிசேட வர்த்தமானிக்கு அமைய தேயிலை வளர்த்தல் மற்றும் தேயிலை உற்பத்தி தொழிலில் ஈடுபடும் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான ஆக குறைந்த நாளாந்த சம்பளம் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த தொகை நாளாந்த வரவு செலவு திட்ட நிவாரண கொடுப்பனவை உள்ளடக்கியுள்ளதாகவும் ஊழியர் சேமலாப நிதி மற்றும் ஊழியர் நம்பிக்கை நிதி கொடுப்பனவிற்கும் ஏற்புடையது என குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் ஒவ்வொரு மேலதிக கிலோகிராம் தேயிலைக்கும் ஐம்பது ரூபாய் கொடுப்பனவாக செலுத்தப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் பத்தாம் தேதி முதல் மூன்று வருடங்களுக்கு அமலாகும் வகையில் சம்பள சபையினால் இந்த தொகை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி வெளியிடப்பட்ட வர்த்தமானிற்கமைய நாளாந்த மொத்த கொடுப்பனவு ஆயிரத்து எழுநூறு ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. நாளாந்த சம்பளமாக ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாவும் உற்பத்தி அடிப்படையிலான ஊக்குவிப்பு கொடுப்பனவாக முன்னூற்று ஐம்பது ரூபாவும் குறித்த வர்த்தமானியில் முன்மொழியப்பட்டிருந்தது. எனினும் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாய் நாளாந்த சம்பள அதிகரிப்புடன் விசேட கொடுப்பனவாக முன்னூற்று ஐம்பது ரூபாவினை வழங்குவது தொடர்பிலான சம்பள நிர்ணய சபை கலந்துரையாடல் கடந்த மூன்றாம் தேதி தீர்வின்றி முடிவடைந்தது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளத்தை ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாவாக அதிகரிப்பதற்கு முதலாளிமார் சம்மேளனம் இணங்கிய போதிலும் முன்னூற்று ஐம்பது ரூபாய் நாளாந்த உற்பத்தி ஊக்குவிப்பு கொடுப்பனவை வழங்குவதற்கு அவர்கள் இணங்கவில்லை.